சற்று முன் வெளியான முக்கிய தகவல், அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து ரூபாய் 3000 வந்துட்டு நீங்கள் ஈஸியாக பெறலாம். அதற்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி இந்த அமௌண்ட் நமக்கு கிடைக்கும், யாரெல்லாம் எலிஜிபிள், அதுக்கான ஆவணங்கள் என்னென்ன நமக்கு தேவைப்படுது, எப்போ வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு நீங்கள் மட்டுமே வந்து பெனிஃபிட் அடையாமல் ஒரு லைக் போடுறது மூலமாக இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேரும். ஸோ மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க, அந்த 3000-த்தை நம்ம மாதம் மாதம் எப்படி வந்து பெறணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்தியாவில் ஏழை எளிய விவசாயிகளின் நலனுக்காக அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி பிஎம் கிசான் மந்தன் யோஜனா திட்டம் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது மூலமாக பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பத்திற்கு மாதம் ரூபாய் 3000 பென்ஷன் மாதிரி வழங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உடனே எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான் வரும், எனக்கு வராது அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. குடும்பத்தில் இருக்க யாராச்சும் ஒருத்தர் விவசாயிங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்தில் எந்த ஒரு விவசாயி இணையிறாரோ அவர் இன்கேஸ் இறந்துட்டாரு அப்படின்னா அவரோட மனைவிக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஓய்வூதியமாக 3000-த்தில் பாதி 1500 ரூபாய் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்தில் எப்படி வந்து நம்ம இணையிறது அப்படின்றத பார்த்துடலாம். இதற்கு கட்டாயமாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, அப்புறமா உங்களோட மொபைல் எண், பாஸ்போர்ட் சைஸில் ஒரு ஃபோட்டோ, அப்புறம் அடையாள சான்று, வருமான சான்று மற்றும் வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றை வைத்திருக்க வேண்டும். இதற்கு முதலில் பிஎம் கிசான் மந்தன் யோஜனா திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்திற்கு சென்று தங்களுடைய மொபைல் எண்ணை விவசாயிகள் பதிவு செய்து அதன் பிறகு மொபைல் எண்ணுக்கு வரும் ஓடிபி எண்ணை பதிவிட வேண்டும். அதில் கேட்கப்படும் செயல்முறைகளை முடித்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த திட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு தகுதி இருந்தால் மாதந்தோறும் ரூபாய் 3000 பென்ஷனும் கிடைக்கும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கிடையாது. சொல்லியிருக்க ஆவணங்கள்லாம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். பிஎம் கிசான் மந்தன் யோஜனா அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னாவே அதோட அதிகாரப்பூர்வ இணையதளம் பக்கத்திற்கு நீங்கள் போயிடுவீங்க. அங்கே போயிட்டு உங்களோட மொபைல் நம்பரை கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுத்து ஓடிபி வரும். அதை வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கேட்டிருக்க இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணதுமே வந்து உங்களுக்கு தகுதி இருந்துச்சு அப்படின்னா மாதந்தோறும் ரூபாய் 3000 என்கிறது பென்ஷனாக கிடைக்கும். ஸோ யாருமே வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விவசாய குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக இது வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. அனைவருக்குமே இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடையட்டும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.